ஹைட்ரோ கார்பன் எனும் இயற்கை எரிவாயு எடுக்கும் திட்டத்தை கண்டித்து நடந்து கொண்டிருக்கிற இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கூடி நிற்கிற எமது பெருமக்கள், எம் நெடுவாசல் பகுதியிலே வாழ்கிற எமது சொந்தங்கள், நீங்க சிந்திக்கணும். ஏதோ இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு மட்டும் வந்திருக்கு, நெடுவாசலுக்கு மட்டும் வந்திருக்கு, இல்ல புல்லான் விடுதி, வடகாடு, கீரமங்கலம், கொத்தமங்கலம் பகுதியில மட்டும் தான் வந்திருக்கு, நம்மளை மட்டும் தான் அழிக்க பாக்குறாங்க மத்திய அரசு மாநில அரசுகள் என்று நீங்க நினைப்பீங்க. என் அன்பிற்குரிய மக்களே, திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் வாழ்கிற மக்களை கொல்வதற்கு, அந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தை ஒரு கந்தக பூமியாக மாற்றுவதற்கு கூடங்குளம் அணு உலை என்ற திட்டம் ஏற்கனவே தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூர் பகுதியில் வாழ்கிற மக்களை கொல்வதற்கு கெயில் எரிவாயு குழாய் புதைப்பு திட்டம். சென்னை ஏற்கனவே நரகமாக மாறிவிட்டது. சுனாமி, புயல், வெள்ளம் என்று வந்து சென்னை நரகமா மாறிடுச்சு. அது இல்லாம கல்பாக்கம் அணு உலை என்னைக்கு வேணாலும் வெடிச்சாலும் சென்னை உள்ளிட்ட பத்து மாவட்டங்கள் கந்தக பூமியாக எரிந்து சாம்பலாகும். தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்களை நாசமாக்கு மீத்தேன் எரிகாட்டு திட்டம். இப்ப மீத்தேனுக்கு பேரை மாத்திட்டு போராடி எதிர்த்த உடனே இப்போ புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களை நசுக்குவதற்கு, அழிப்பதற்கு இந்த ஹைட்ரோ கார்பன் எனும் திட்டம். நீங்க பாருங்க, உலகத்துல ஆஸ்திரேலியா நாடு இருக்கு, ஒன்பது மாசம் குளிர், வெறும் ஸ்ட்ராபெரி பழமும் ஆப்பிள் பழமும் ஆரஞ்சு பழம் மட்டும்தான் விளையும் அங்க. ஒன்பது மாசம் குளிர், மூணு மாசம் தான் வெயில், மனிதன் வாழ முடியாது. ஆப்பிரிக்கா கண்டம் மனிதன் வாழ முடியாது, கடும் வெயில். துபாய் உள்ளிட்ட தேசங்கள் கடுமையான வெயில், கடுமையான புயல் காற்று, மணல் காற்று, மனிதன் வாழ முடியாது, குளிரூட்டப்பட்ட அறையில் தான் இருக்க முடியும். அமெரிக்கா போனீங்கன்னா அங்க பன்னெண்டு மாசமும் குளிர் இருக்கும், மைனஸ் பன்னெண்டு டிகிரி வரை குளிர் இருக்கும், வாழ முடியாது. உலகத்திலேயே ஒரு மனிதன் எல்லா சுகபோகத்தோடு வாழ்வதற்கு தட்பவெப்பநிலை கூடிய ஒரே நாடு பாரத தேசம் மட்டும்தான். அது குறிப்பாக தமிழ்நாடு மட்டும்தான். நீங்க இந்தியாவிலேயே பஞ்சாப் போனீங்கன்னா குளிர், காஷ்மீர் போனா குளிர், மும்பையில போனா கடும் வெயில், டெல்லியில வெயில், பனிகாலத்துல மாசி பங்குனியில டெல்லியில இருக்க முடியாது, காஷ்மீர்ல இருக்க முடியாது, ஆந்திரால போனா கடுமையான வெயில். ஆனா நம்மகிட்ட வெயில் இருக்கும், சரியான அளவு மழை இருக்கும், சரியான அளவு பனி இருக்கும், சரியான அளவு காற்று இருக்கும். இங்க கடுகு விளையும், வெந்தயம் விளையும், சீரகம் விளையும், உப்பு நம்ம நம்மளால எடுக்க முடியும், தேங்காய் இருக்கிறது, பனை மரம் இருக்கிறது, எல்லா காய்கறியும், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், சொரக்காய், எல்லா காயும் நம்மகிட்ட விளையும்.
அரிசியில எல்லா அரிசியும் நம்மகிட்ட விளையும், சிறுதானியம் எல்லா சிறுதானியம் நம்மகிட்ட விளையும். அதுலயும் தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களுக்கும் இல்லாத சிறப்பு இந்த புதுக்கோட்டை மாவட்டம். அதுவும் குறிப்பாக ஆலங்குடி பகுதி, எல்லா காய்கறியும் விளைவிக்கக்கூடிய ஒரே பகுதி புதுக்கோட்டை மாவட்டம். இந்த புதுக்கோட்டை மாவட்டம் மட்டும் சரியாக விளைச்சல் உண்டான தமிழ்நாட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு சோறு போடலாம். மூணு மாசம் விளைஞ்சா போதும். வாழை போடுவாங்க, வாழை போடுவாங்க, கத்திரிக்காய் போடுவாங்க. இங்க போனா முந்திரி தோப்பு, பண தென்னந்தோப்பு எல்லாமே இருக்கு. பாக்குறான், கூடங்குளத்தை போட்டு திருநெல்வேலிக்காரனை அடிச்சு காலி பண்ணியாச்சு, கெயில போட்டு கோயம்புத்தூர்காரனை காலி பண்ணியாச்சு, மீத்தேனை போட்டு தஞ்சாவூர்காரனை நாசமாக்கியாச்சு, கல்பாக்க அணுகுலையை போட்டு சென்னையை நாசமாக்கியாச்சு. இந்த புதுக்கோட்டைக்காரன் மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. பூரா பேரும் வெளிநாட்டு இருந்து காசு அனுப்பி ஆத்தா பணம் விவசாயம் பாக்குறாங்க. எப்படி காலி பண்ணதுன்னு யோசிச்சான், போட்டான் திட்டத்தை. ஹைட்ரோ கார்பன் நினைச்சுக்கிட்டான், அவன் நினைச்சுக்கிட்டான் புதுக்கோட்டைக்காரன்லாம் எப்படி. இது அன்பிற்குரிய மக்களே, இந்த புதுக்கோட்டை மாவட்டம் தான் பாண்டிய மண்டலத்துல வந்தது. இந்த பாண்டிய மண்டலம் தான் வெள்ளக்காரனுக்கு எல்லாரும் வரி கட்டிக்கிட்டு இருந்த போது வெள்ளக்காரனை ஏத்து சண்டை போட்ட மாவட்டம் இந்த மாவட்டம் தான். அதே போல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படைக்கு அதிகமாக ராணுவ வீரர்கள் சென்றது இந்த புதுக்கோட்டை மாவட்டம் தான். அந்த வீரம் என் தாத்தன், எங்களுடைய பாட்டன்கள் முப்பாட்டன்கள் பெரும்பெருக முட்டளையை தொடங்கி எமது பாட்டன்கள் மருது மருதிருவர் தீரன் சின்னமலை அழகுமுத்துக்கோன் வெண்ணிக்காலடி எமது அப்பத்தா வேலுநாச்சியாரிலிருந்து எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வரைக்கும் அவருடைய மூச்சு காட்டை சுவாசித்த பிள்ளைகள். அவங்கிட்ட இருந்த அதே வீரம் எங்க கிட்டையும் இருக்கும். நீ மத்தவங்கிட்ட போடுற மாதிரி நீ வேணா ஆந்திரால கர்நாடகால போரிட்டு நீ போயிடலாம், எங்க கிட்ட அந்த வேலையே நடக்காது. நாங்கள் உயிரோடு இருக்கிற வரை எங்கள் மண்ணில் ஒரு புல்ல கூட நீ புடுங்க முடியாது, புல்ல கூட புடுங்க முடியாது. பெரும் மதிப்பிற்குரிய பாஜகவுடைய மத்திய அமைச்சர் இணையமைச்சர் ஐயா இல கணேசன் சொல்றாங்க, ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா ஒரு மாநிலம் தியாகம் செய்யணும், ஒரு மாநிலம் நல்லா இருக்கணும்னா ஒரு மாவட்டம் தியாகம் செய்யணும், ஒரு மாவட்டம் நல்லா இருக்கணும்னா ஒரு கிராமம் தியாகம் செய்யணும், ஒரு கிராமம் நல்லா இருக்கணும்னா ஒரு தனி மனிதன் தியாகம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க அதே தான் ஐயா கிட்ட சொல்றோம், ஒரு தனி மனிதன் நாங்க நல்லா இருக்கணும், தயவு செய்து நீங்க தூக்க போட்டு செத்து போயிருங்க, நீங்க செத்து போயிருங்க இல்லையா? இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த நாடு நல்லா இருக்கணும், என் மக்கள் எல்லாம் பணம் ஏடிஎம்ல கஷ்டப்படாம பணம் எடுக்கணும், எங்க மக்கள் நிம்மதியாக வெளிநாடு போகணும், இந்த பகுதியில் இருக்கிற இஸ்லாமிய சொந்தங்கள் எங்க உறவுகள் நல்லா வாழணும், தயவு செய்து உங்க ஐயா மோடிய தூக்க போட்டு சாக சொல்லுங்க. ஏண்டா நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், நாங்க சாகணுமா? நீங்க நல்லா இருக்கிறதுக்கு, நீங்க நல்லா இருக்கிறதுக்கு ஏற்கனவே என் பாட்டம் பூட்டெல்லாம் நிறைய போராடி செத்துட்டான். அவன் போராடிச்சது எங்களுக்கு இந்த உண்ணாவிரத்துல உடன்பாடே கிடையாது. உண்ணாவிரத்துல நாட்டுல அவன் சட்டையை கிழிச்சதுக்கு உண்ணாவிரதம் இருக்கிறான், சட்டையை கிழிச்சதுக்கு. நாம வாக்கு செலுத்தி ஒருத்தரை தேர்ந்தெடுத்துக்கிறோம். வாக்கு செலுத்தி எம்எல்ஏவும் எம்பியாவும் அமைச்சராகவும் முதலமைச்சராகவும் சட்டசபை எதிர்கட்சி தலைவராகவும் அவன் தான் உண்மையிலே இந்த போராட்டத்துக்கு போராடணும். நாம நெடுவு மீட்டர் எரிகாட்டுக்கு நாம போராடுறோம். நம்ம கிட்ட ஓட்டை வாங்கிட்டு போனவன் சட்டையை கிழிச்சதுக்கு போராடிட்டு இருக்கான். வெக்கம் கெட்ட பயலுக.
இன்னொரு குரூப் சரி இவங்க போராடுவாங்கன்னு பார்த்தா அவன் சின்னம்மா குட்டிம்மா பேபிமான்னு தெரிகிறான். இவங்க இவங்க வடகாட்டுல இருந்து பார்த்தா ஒரே பதாக யாருக்கு? தீபாவை எப்படியாவது பத்து மாசத்தில் அம்மாவாக்கி திருவோம்னு ஒருத்தன் பதாக வச்சுக்கிறான். வெக்கம் கிட்டவங்க. அவங்க கட்சி பேரா என்ன பேரு? எம்ஜிஆர் அம்மா, எம் எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவ. எம்ஜிஆர் அம்மா பேரு சத்யா, சத்யா தானே? எம் எம்ஜிஆர் அம்மா பேரு சத்யபாமா. இப்ப எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையா? எம்ஜிஆர் அம்மா எப்படி தீபா ஆனாங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கு ஒரு கூட்டம், அதுக்கு ஒரு குரூப். நாட்டுல பல பிரச்சனை இருக்கு, பல பிரச்சனை. எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ணணும்? போராடணும், போராட வரணும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்ன? யாருன்னு பாருங்க. கூடங்குளம் அணு உலைக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தது யாரு? கெயில் எரிவாய்க்கு கையெழுத்து போட்டு கொடுத்தது யாரு? இந்த கல்பாக்கத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தது யாரு? காவிரி பிரச்சனைக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரே ஆளு. அந்த ஆளு கோமால இருக்கு, எல்லாம் ஒரே ஆளு தான். இப்ப அவங்க எப்படியாவது இதை வந்து நாங்க நிறுத்துவோம். அப்ப ஏன் கையெழுத்து போட்டீங்கன்னா தெரியாம போட்டுட்டேன். எல்லாமே தெரியாம போட்டாங்க, எல்லாமே தெரியாம தான் போட்டாங்களாம். நாங்கள் என்ன சொல்றோம்னா தெரியாம உங்களுக்கு ஓட்டு போட்டோம், இனி இந்த பக்கம் வந்துடாதீங்க. ஏ அந்த புதுக்கோட்டையில நேத்து ஏற்கனவே செருப்பு கலத்தி அடிச்சு வெளியிட்டாங்க. புதுக்கோட்டையில கரை வேட்டி கட்டின ஒரு பயம் வரக்கூடாதுட்டாங்க. என் அன்பிற்குரிய மக்களே, மாட்டை காக்கவே போராடிய கூட்டம் தமிழர் நாட்டை காக்க போராட மாட்டோமா? மாட்டுக்காக போராடிய கூட்டம் எம் மண்ணைக்காக நாங்கள் போராடுவோம். சீமானும் தம்பிகளும் இந்த மண்ணில் இருக்கிற வரை இந்த மண்ணில் எந்த ஒரு அசம்பாவித செயலும் நடக்க விட மாட்டோம். அதெல்லாம் பழைய காலம். பிரபாகரனின் பிள்ளைகள், வீரப்பனின் பிள்ளைகள் நாங்க வந்துட்டோம். அடிச்சு தொடச்சு விடுவோம். எங்க அண்ணன் பிரபு, திருச்சி மாவட்ட செயலாளர் பிரபு சொன்னது போல நாங்கள் ஜனநாயக வழியில அறவழியில அனுமதி வாங்கி போராடிட்டு இருக்கோம். இப்படியே நீயே எங்களை விட்டுட்டு நீயே எடுத்தா உனக்கு நல்லது, இல்லைன்னு வை ஒரு இரும்பு கூட மிஞ்சாது, உன் மண்டையில ஒரு ஓடு கூட மிஞ்சாது, எவன் வந்தாலும் சரி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.